அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கி அனல் பறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சிஸ்டர்ஸ் எல்லாமே அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ சாரதாம்மா வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசியிருந்தாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பேசணும், அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, சரிங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம போடுற வீடியோலாம் வந்து மகாநதி சம்மந்தமாக போட்டுட்ருக்கோம், எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ விஷயத்துக்கு வரலாமா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சாரதா அம்மா வந்து கரெக்டாக பேசினாங்க. அவங்க பேசினது இதுக்கு மேலே இவங்களை விட்டோம் அப்படின்னா இவங்க வந்து நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, இவங்களை நம்ம பேச்சை கேட்க வைக்கணும் அப்படின்னா நம்ம பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாம் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு கேள்வினாலும் நல்லா கேள்வி கேட்டாங்க நம்மளோட சாரதா அம்மா கங்கா கிட்ட. என்ன கேட்டாங்க? வீடு விற்கிறது பிரச்சனை இல்லை உங்களுக்கு, காவேரி வாங்குறது தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து கரெக்டாக சொன்னாங்க. ஆமாம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ நான் காவேரிக்கு தாண்டி விற்பேன், வீடு என்னோடது, வீடு உங்களது இல்லை, என் புருஷன் கட்டின வீடு, அவர் பேரில் இருக்குது, நான் வந்து விற்க யாருக்கு விற்கணும் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூப்பராக வந்து சொன்னாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, ரொம்பவே ரொம்பவே பிடிச்சிருந்தது. காவேரி கிட்ட அடுத்து ஃபோன் பண்ணி அவங்க அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அம்மா இந்த மாதிரி அக்கா அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா என்கிட்டையும் சொன்னாங்க, நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்லிட்டாங்க. அவங்க இனிமேல் யமுனா கங்காவை பேசாத, காவேரி நீ பேசாத, நான் பார்த்துக்கிறேன், வீடை யாருக்கு விற்கணும் விற்கக்கூடாதுன்றது என்னோட முடிவு, நான் யாருக்கு விற்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவாக சொல்லி அவங்க காவேரி பேரில் எழுதுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு சாரதா பேசுனதை வச்சு எனக்கு வந்து கணிக்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் சாரதாம்மா பேசுனது கரெக்ட், இன்னைக்கு கரெக்டாக பேசுனாங்க. எப்படி பேசுனாங்க? காவேரி பக்கம் நியாயமாக பேசுனாங்க அப்படிங்கிறதா. காவேரி வந்து கங்கா கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டாங்க, அது சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன் நம்ம வந்து கேள்வி கேட்குறதுனால தப்பு கிடையாது, தப்புன்னா நம்ம வந்து அந்த கேள்வியே தப்பு அப்படின்னா நம்ம அதை சரி பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. கேள்வி கேட்கறதுனால எந்த தப்புமே கிடையாது, கேள்வி கேட்கணும், அப்போ தான் அங்கிட்டிருந்து பதில் வரும்போது நம்ம எந்த மாதிரி இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ரிசீவ் பண்ணுற இடத்துல இருக்கிறோமா, சகிப்புத்தன்மையோடு நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு இதுக்கே வருவோம். நம்ம நம்ம கேள்வி கேட்காம அமைதியாக இருந்தோன்னா அவங்களும் நம்மக்கிட்ட பேசிக்க மாட்டாங்க, நம்மளும் அவங்ககிட்ட பேசிக்க மாட்டோம், இல்லையா?
எங்கள் அப்பா அப்படி தான் சொல்லுவார், பேசணும், எல்லாருக்கிட்டையும் கேள்வி கேட்கணும், தப்பு கிடையாது, கரெக்டான கேள்வி கேட்கணும். நம்ம எவ்வளவோ விஷயங்கள்லாம் தாண்டி வரோம் அப்படின்னா கேள்வி கேட்ட கேட்க கேட்க தான் நமக்குமே ஒரு அனுபவம் கிடைக்கும். அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்க முடியும், நம்மக்கிட்டேருந்து அவங்க நம்ம இப்போ நம்ம திருந்திக்க முடியும். ஒரு சில விஷயங்கள் நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா அதை சரி பண்ணிக்க முடியும். நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி வந்து நம்ம கேள்வி கேட்கறதுனால தப்பு கிடையாது. கேள்வி கேட்டால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்களோ, இவங்க தப்பாக நினச்சிப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறத தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சரியான நேரத்தில் சரியான பேச்சு பேசியே ஆகணும். யார் என்ன சொன்னாலும் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் கரெக்டான இடத்துல சாரதா இன்னைக்கு பேசுனாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? சாரதா அம்மா வந்து இன்னைக்கு கரெக்டான இடத்துல பேசினாதான் அமைதியாக அவங்க ரெண்டு பக்கமும் ரெண்டு அக்கா தங்கச்சிங்க, நம்ம ரெண்டு பக்கமே நம்ம பிள்ளைங்க அப்படின்னு அவங்க அமைதியாக இருந்தாங்க அப்படின்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆயிரும். இப்போ அவங்க ஓப்பனாக உடச்சி பேசுகிறாங்க, அது நல்ல விஷயம். அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்தது இன்றைக்கி எபிசோடு. சாரதா பேசுனது சூப்பராக இருந்தது இன்றைக்கி. அதுதான் ஹைலைட்டு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சாரதா பற்றி தனியாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா?